12ஆம் வகுப்பு வேதியியல் பொதுத் தேர்விற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற 50 மிக முக்கியமான 3 மதிப்பெண் வினாக்களை 3 மதிப்பெண் வினாக்களின் தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். வால்யூம் 1 எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய 3 மதிப்பெண் வினாக்கள். 1. கனிமம் மற்றும் தாது இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? 2. அலுமினோ வெப்ப ஒடுக்க முறையை எழுது. 3. எலிங்கம் வரைபடத்தின் வரம்புகள் யாவை? 4. நிக்கலை தூய்மையாக்கும் மான்ட் முறையை எழுது. 5. புவியீர்ப்பு முறை பற்றி குறிப்பு வரைக. 6. போராக்ஸின் பயன்கள் யாவை? 7. படிகாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 8. சங்கிலி தொடராக்கம் என்றால் என்ன? சங்கிலி தொடராக்க பண்பிற்கான நிபந்தனைகள் யாவை? 9. ஃபிஷர் ட்ரோப்ஸ் முறையை பற்றி குறிப்பு வரைக. 10. கார்பன் மோனாக்சைடு மற்றும் கார்பன் டைஆக்சைடு வடிவங்களை தருக. 11. ஹீலியத்தின் பயன்கள் யாவை? 12. ஹோல்ம்ஸ் முன்னறிவிப்பான் பற்றி குறிப்பு வரைக. 13. இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன? அதன் பண்புகள் யாவை? 14. ஹிம் ரோத்ரி விதிகள் யாவை? 15. Fe3+ மற்றும் Fe2+ எது அதிக நிலைப்புத்தன்மை உடையது? ஏன்? 16. இணைப்பு மாற்றியம் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு எழுது. 17. இரட்டை உப்பு மற்றும் அணைவு சேர்மங்களுக்கு இடையே ஆன வேறுபாடுகள் யாவை? 18. VB கொள்கையின் வரம்புகள் யாவை? 19. என்முகி மற்றும் நான்முகி வெற்றிடங்கள் வேறுபடுத்துக. 20. அயனிப்படிகங்களின் பண்புகள் யாவை? 21. வினை வகை மற்றும் மூலக்கூறு எண் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? 22. போலி முதல் வகை வினை என்றால் என்ன? உதாரணம் கொடு. 23. பூஜ்ய வகை வினைக்கான எடுத்துக்காட்டுகள் தருக. இதைத் தொடர்ந்து வால்யூம் 2 முக்கிய 3 மதிப்பெண் வினாக்கள். 24. ஹர்னிய சமன்பாட்டை எழுதி அதில் இடம் பெறுவனவற்றை விளக்கு. 25. பொது அயனி விளைவு எடுத்துக்காட்டுடன் எழுது. 26. pHக்கும் pOHக்கும் இடையே உள்ள தொடர்பை வருவி. 27. கடத்து திறனை பாதிக்கும் காரணிகள் யாவை? 28. சமான கடத்துத்திறன் வரையறு. 29. மின்னார் பகுத்தல் பற்றி ஃபாரடே விதிகளை கூறு. 30. டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியன் இயக்கம் என்றால் என்ன?
31. மின்னார் சவ்வூடு பரவல் பற்றி குறிப்பு வரைக. 32. டயாக்சேன் மற்றும் அக்ரோலின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 33. கோல்ப் வினை மற்றும் ரீமர் டீமன் வினையை எழுது. 34. இணைப்பு வினை பற்றி குறிப்பு வரைக. 35. ரோசன்முந்த் ஒடுக்க வினையை எழுதி அதில் பேரியம் சல்பேட்டின் பயன்பாட்டை எழுது. 36. ஃப்ரிடில் கிராஃப்ட் வினையை எழுது. 37. ஈரோட்ரோப்பின் அமைப்பு மற்றும் தயாரித்தல் அதன் பயன் எழுதுக. 38. பென்சாயின் குறுக்கம் பற்றி குறிப்பு வரைக. 39. மாலக்கைட் பச்சை எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 40. ஆல்டிஹைடுக்கான சோதனைகளை எழுதுக. 41. கார்பாக்சிலிக் அமில தொகுதிக்கான சோதனைகளை எழுதுக. 42. கார்பைலமீன் வினை மற்றும் கடுகு எண்ணெய் வினையை எழுது. 43. சான்மேயர் வினை மற்றும் காம்பர்க் வினையை எழுது. 44. வைட்டமின்கள் என்றால் என்ன? எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? 45. புரதங்களின் முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை அமைப்புகளை வேறுபடுத்துக. 46. பெப்டைட் பிணைப்பு மற்றும் கிளைகோசிடிக் பிணைப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. 47. கிளைசின் மற்றும் அலானின் ஆகியவற்றிலிருந்து உருவாக வாய்ப்புள்ள அனைத்து டைபெப்டைடுகளின் வடிவங்களையும் வரைக. 48. பியூனா என் மற்றும் பியூனா எஸ் ரப்பர்கள் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 49. மக்கும் பலபடிகள் என்றால் என்ன? PHBV எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? 50. புரைத்தடுப்பான்கள் எவ்வாறு கிருமி நாசினிகளிடமிருந்து வேறுபடுகின்றன? இவைகளே மிக முக்கியமான 3 மதிப்பெண் வினாக்கள். இவை மட்டுமல்லாமல் மேலும் சில முக்கிய 3 மதிப்பெண் வினாக்களை பார்ப்போம். அவை: 1. சல்பர் டை ஆக்சைடு மற்றும் குளோரினின் வெளுக்கும் பண்பு பற்றி குறிப்பு வரைக. 2. DNA RNA வேறுபடுத்துக. இவைகளும் தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற 3 மதிப்பெண் வினாக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.